எல்லோருக்கும் வணக்கம். சப்பாத்தி மாவில் எப்படி புட்டை விற்கிறதுண்டு செய்து பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஆசீர்வாத் சப்பாத்தி மா எடுத்திருக்கிறேன். இந்த மாவில் எப்படி புட்டை விற்கிறதுண்டு பார்ப்போம் வாங்கோ. கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இந்த சப்பாத்தி மாவை கொஞ்சம் வறுப்போம். நான் இந்த கப்பால் ஒரு 4 கப்பு மாவு எடுத்து வறுக்கிறேன். சட்டியில் கருக விடாமல் கொஞ்சம் அந்த ஈரத்தன்மை இல்லாமல் காயிற மாதிரி நாங்கள் வறுத்தெடுப்போம். அது வறுபடைக்குள்ளே நல்ல வாசனையாக இருக்கும். அடியில் சட்டியில் ஒட்டி பிடிக்காத அளவுக்கு வறுக்கணும். ஒட்டி பிடிச்சா கருகின வாசனை வரும். கருகின வாசனை வந்தால் நல்லா இருக்காது. இந்த மாவை வறுத்துட்டு அருதட்டில் அரிச்செடுத்து தான் நாங்கள் புட்டு குழைக்கணும். ஏனெண்டா அது வறுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக வரும், சின்ன சின்ன கட்டிகள். அதால் அரிச்செடுக்கணும். பாருங்க, நான் இதை கொஞ்சம் இப்படி விட்டேனண்டா கீழால் அடி பிடிச்சி போடும், கருகி போடும். வறுத்து முடிய உங்களுக்கு காட்டுறேன். மா கொஞ்சம் வறுபட்டு வந்துட்டுது. இங்கே இப்படி கீழே அடியால் கலர் மாறுது பாருங்க. மா வறுபட்டுட்டுது. அடியால் கலர் மாற தொடங்கினா சீக்கிரம் கருக ஆரம்பிக்கும். நல்ல வாசனையாக இருக்குதுமா. இங்கே பாருங்க, இப்போ வறுத்தாச்சு. நான் வந்து அடுப்பை நிறுத்துகிறேன். நிறுத்தி போட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு மா குழைக்கிறது அப்படின்ட்டு நான் காட்டுறேன். இப்போ இது ஆறுற நேரத்துக்கு நாங்கள் புட்டு குழைக்கிறதுக்கு தண்ணியை சுட வைப்போம். தண்ணி சுடு தண்ணியில் தான் குழைக்க போகிறோம். இந்த தண்ணி கொதிக்கட்டும், மாவும் கொஞ்சம் ஆறட்டும். நான் அதுக்குள்ளே தேங்காய் திருவிட்டு வாரேன். இப்போ நாங்கள் இந்த மாவை கொஞ்சம் அரிச்செடுப்போம். தண்ணியும் சுட்டுட்டுது. நல்லா கொதிக்க தேவையில்லை தண்ணி. ஏனெண்டா மா வறுத்தமாக சூடாக தான் இருக்கும். அப்போ தண்ணி வந்து ரொம்ப கொதிக்க தேவையில்லை, சாதாரண சூட்டில் இருந்தாலே காணும். பாருங்கோ, மாவில் கொஞ்சம் கட்டை வந்திருக்குது. அதால் இந்த கட்டை தேவையில்லை, இதை நாங்கள் எடுத்துருவோம். இந்த மாவில் அரிவாசி மாவை நான் மா குழைக்கிறதுக்கு எடுத்துக்கொள்கிறேன்.
தண்ணியில் நான் இந்த மாவுக்கு அளவாக உப்பு போட்டுக்கொள்கிறேன். இந்த தண்ணி முழுவதும் நான் பாவிக்க இல்லை, அளவாகத்தான் பாவிக்க போகிறேன். கொஞ்சம் கூட வச்சுருக்கிறேன். ஏன்னு சொன்னால் வறுத்தமாக கொஞ்சம் தண்ணி கூட பிடிக்கும், அதால் தண்ணி கொஞ்சம் கூட வச்சுருக்கிறேன். பாருங்க, தண்ணி இவ்வளவு கொதித்தது காணும். நல்லா பொங்க கொதிக்க தேவையில்லை வறுத்த மாவுக்கு. ஆனபடியாக இதோட நான் அடுப்பை நிறுத்தி கொள்கிறேன். இந்த தண்ணியை விட்டு மாவை புட்டு குழைப்போம். சுடு தண்ணி உடனே கையால் குழைக்க இயலாது. அதால் நான் இந்த அகப்பையில பின் தடியை வச்சு குழைக்கிறேன். இப்படி ஒரு டம்ளர், இந்த விளிம்பு இப்படி இருக்கணும். அப்போ அதுதான் இப்படி குத்துறதுக்கு எங்களுக்கு கட் பண்ணும். மற்றது இந்த மாவை நான் இந்த அடிப்பக்கத்தால் கொஞ்சம் கசக்கி அமர்த்தி குழைக்கிறேன். அப்போ தான் எல்லா மாவும் தண்ணி ஒரே கணக்காக சேரும். பாருங்க, இப்படி நல்லா இதால் அமர்த்தி விட்டுட்டு திரும்ப நாங்கள் கை வச்சு குழைக்கலாம். சூடு கொஞ்சம் கை வைக்கிற சூட்டுக்கு வந்தோடனே கை வச்சு குழைக்கலாம். சுடுகுது, ஆனால் கை வைக்கக்கூடிய அளவு சூடாக தான் இருக்குது. நடுவில் நல்லா காஞ்ச மாதிரி இருக்குது. அதால் இந்த கட்டிகள் கொஞ்சம் ஈரம் இருக்குது. அமர்த்தி அமர்த்தி எல்லாத்தையும் ஒரே அளவுக்கு குழைச்சி எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பேருக்கு புட்டு குழைக்க தெரியும் தானே. இப்போ இந்த பெரிய பெரிய கட்டியாக இருக்கிறத நாங்கள் டம்ளரால் குத்தி சின்னதாக்கி கொள்வோம். இப்போ இதில் பெருசாக இருக்கிற கட்டிகளை கொஞ்சம் ஒரு ஓரமாக எடுத்து இப்படி இதுக்குள்ளே வச்சு குத்துறதுக்கு மேலாட்டி நாங்கள் இந்த கட்டிகளை இன்னொரு பாத்திரத்தில் இன்னொரு தட்டில் எடுத்து போட்டுட்டு கூட நாங்கள் அதை குத்தி கொள்ளலாம். இந்த இப்படி செய்துட்டு இந்த கட்டிகளை நடுவுக்குள்ளே எடுத்துட்டு திருப்பி ஒருக்கா குத்துவோம். கொஞ்சமாக செய்கிறபடியாக ஒரு பாத்திரத்துக்குள்ளேயே செய்து முடிச்சிடலாம். கணக்க செய்கிறதா இருந்தால் 2 பாத்திரம் தேவைப்படும். கட்டிகளை எடுத்து ஒன்றுக்குள்ளே போட்டு அதில் வச்சு குத்து.
இன்னும் கூட சில ஆட்களுக்கு கொஞ்சம் இப்படி கட்டிகள் இருக்கிறது பிடிக்காது. நல்லா சாஃப்டாக இருக்கணுமெண்டு, குருணியாக இருக்கணுமெண்டு விரும்புவினம். அப்போ இன்னும் கொஞ்சம் நாங்கள் குத்துவோம். பெரிய பெரிய கட்டியாக இருந்தால் பார்க்க வடிவு இருக்காது. கொஞ்சம் தண்ணித்தன்மை குறைவாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு கொஞ்சமாக நான் ஒரு கரண்டியால் ஒரு கொஞ்சம் தெளித்து நல்ல உரைப்பான கறியோடையும் சாப்பிடலாம். இல்லை சின்ன பிள்ளைகளுக்கு சர்க்கரை போட்டு கொடுக்கலாம். மாம்பழத்தோடு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். சம்பல் அரைச்சி, மிளகாய் சம்பல், இடித்த சம்பல், ஏதாவது ஒன்று, எல்லாமே இதுக்கு நல்லா இருக்கும். கறி குழம்பு நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு நான் தேங்காய்ப்பூ கலக்க போகிறேன். தேங்காய் பூ கலக்கிறேன் பாருங்க. நல்ல வாசமாக இருக்குது. வறுத்த மாவில் புட்டு குழைச்சிட்டு தேங்காய் பூ கணக்க போட்டு கலக்கும்போது நல்ல வாசனை வருது. புட்டை அவிச்சு போட்டும் தேங்காய் பூ போட்டு சாப்பிடலாம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி சட்டி வச்சுட்டு துணியில் புட்டை போட்டு மூடி போட்டு அவிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் அவிக்கிறேன். எனக்கு பெரிய சட்டியில் தேவையில்லை, கொஞ்சம் புட்டு தானே, கொஞ்சமாக அவிச்சுக்கொள்கிறேன். இந்த சட்டியில் இந்த தட்டில் போட்டுக்கொள்கிறேன். ரெண்டு தரம் வைக்கணும். 15 நிமிஷம் இது வேக வேணும். 15 நிமிஷத்தில் வந்து பார்ப்போம். 15 நிமிஷம் இந்த புட்டு அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் எடுப்போம், எடுத்து பார்ப்போம் அவிஞ்சிட்டுதோண்டு. பாருங்க, நல்லா அழகான புட்டு. இப்படி தட்டி பார்த்தா அமராமல் மேலே ஜம்ப் பண்ணி வரும் பாருங்க. இதுதான் அவிஞ்சிட்டுதண்டு சரியான பதம். இப்போ நாங்கள் இதை எடுப்போம். மீதமுள்ள புட்டையும் நான் போட்டு அவிச்சு எடுக்கிறேன். இப்படி பெரிய கட்டியெல்லாம் இருக்குது இல்லாமல் இதால் குத்தி விடுவோம். அப்போ எல்லாம் சின்னதாக போயிடும். இதை ரெண்டாவது தடவை வச்ச புட்டும் அவிஞ்சிட்டுது.
சப்பாத்தி மாவில் செய்த புட்டு ரெடி ஆகிட்டுது. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல வாசனையாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.